நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். twenty four News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றிட உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற உத்தரவினை மீறி முருக பக்தர்களை அவமானம் செய்த தமிழக அரசினை கண்டித்து இந்து முன்னணி சார்பாக மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டமானது ஈரோடு மேற்கு மாவட்டம் கோபி நகர் இந்து முன்னணியின் சார்பாக மாவட்ட தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் கோபி பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் குமார், பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் நடராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் இந்து முன்னணி மாவட்ட செய்தி தொடர்பாளர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், சம்பத்குமார், மணிகண்ட பிரபு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் விமல்குமார், இந்து அன்னையர் முன்னணி மாவட்ட செயலாளர் கிருத்திகா, பாஜக கோபி நகர தலைவர் மகேஸ்வரன், இந்து முன்னணி கோபி நகர துணைத் தலைவர் கருப்புசாமி, நகர செயலாளர்கள் ஸ்ரீதர், மனோஜ், ராஜா, கோபி நகர தலைவி சரண்யா, பாஜக மாவட்ட செயலாளர் திருமூர்த்தி, மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் நந்தினி தேவி, மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் கௌதம சங்கரன், மாவட்ட தன்னார்வ தொண்டு பிரிவு தலைவர் கணேசன், கோபி மேற்கு ஒன்றிய தலைவர் விஸ்வநாதன், கிழக்கு ஒன்றிய தலைவர் பழனிசாமி, டி என் பாளையம் மேற்கு ஒன்றிய தலைவர் சுதாகர் உள்ளிட்ட இந்து முன்னணி பாஜக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பினர். இதில் கலந்து கொண்ட அனைவரும் கோபி காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். twenty four News tamil செய்திகளுக்காக நம்பியூர் செய்தியாளர் ரகு.